Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி 2025 திங்கட்கிழமை. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் சென்னை திருவான்மியூர் திரிபுரசுந்தரி சமேத மருந்தீஸ்வரர் சுவாமியினுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். மருந்தீஸ்வரர் சுவாமியினுடைய அருளால் நோய்கள் பிணிகள் அகலட்டும், ஆயுள் ஆரோக்கியம் கூடட்டும், குழந்தை பாக்கியம் திருமண பாக்கியம் கிடைக்கட்டும். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாச வருஷம் ஆவணி மாதம் 16ஆம் நாள். இன்று முழுவதும் நவமி திதி உள்ளது. இன்று இரவு 7:14 வரை கேட்டை நட்சத்திரமும் அதன் பின்னர் மூல நட்சத்திரமும் உள்ள நாள். இன்று காலை 6:03 வரை மரண யோகமும் இரவு 7:14 வரை சித்த யோகமும் அதன் பின்னர் அமிர்த யோகம் உள்ள நாள். இன்று பரணி மற்றும் கிருத்திகை நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை 6:15 முதல் 7:15 வரையும் மாலை 4:45 முதல் 5:45 வரை உள்ளது. ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரையும், குளிகை நேரம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரையும், யமகண்டம் பகல் 10:30 மணி முதல் 12 மணி வரை உள்ளது. இப்பொழுது 12 ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, கவனமாக இருக்க வேண்டிய நாள். பரணி கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எல்லா விஷயத்துலையும் கான்சன்ட்ரேஷனோடு இருங்க. ஏனோ தானோன்னு இருக்காதீங்க. யாரையும் நம்பி எந்த பொறுப்பையும் கொடுக்க வேண்டாம். வீட்டிலே சில பிரச்சனைகள் வரும், சமாளிக்கணும். தைரியமாக இருங்க. விட்டு கொடுத்து போக வேண்டிய விஷயங்களுக்கு விட்டு கொடுத்து போங்க. ஸ்ட்ரிக்டாக இருக்க வேண்டிய விஷயங்களில் ஃபேமாக இருங்க. மாணவர்களுக்கு படிப்பிலே கூடுதல் முயற்சி தேவைப்படும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் பிஸ்னஸ் பார்ட்னரோட ஏதாவது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உட்காந்து பேசுங்க. ஜாபை பொறுத்தவரையிலே ஒர்க் ப்ரெஷர் கூடுதலாக இருக்கும், பணிச்சுமை கூடுதலாக இருக்கும். குறிப்பாக ஐடி துறையில் பணியாற்றுபவர்கள், BPO, call centre, KPO, telecom செக்டரில் இருக்கிறவங்க, அதே மாதிரி ஹெச்ஆர் அட்மின் ஜாப் ரெக்ரூட்மெண்ட் சம்மந்தப்பட்ட ஜாபில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பணிச்சுமை இருந்தாலும் எப்படியோ சமாளிச்சிருவீங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் கணபதி வழிபாடு. விநாயகப் பெருமானை நீங்கள் விடியதன் உருவமை கொளமிகு கரியது அப்படிங்கிற விநாயகர் துதியை பாடி வழிபடுங்க. பிரச்சனைகள் கஷ்டங்கள் குறையும். அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6. ரிஷபராசி என்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். சில விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும், சில விஷயங்களை கொஞ்சம் இழுபறியாக இருக்கும். வாழ்க்கையினாலே அப்படித்தான். எல்லா நாளும் எல்லா வாரமும் எல்லா மாதமும் எல்லா வருஷமும் எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருக்காது. தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. சிலருக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வண்டி வாகனங்களாலேயும் சில செலவுகள் வந்து சேரும். மாணவர்களுக்கு நன்மையான நாள். அரசாங்க ஊழியர்களுக்கு அற்புதமான நாள். எதிர்பார்த்த ப்ரமோஷன் நல்லபடியாக நடக்கும். பெண்கள் சில விஷயங்கள்ல அவசரம் காட்டக்கூடாது, பொறுமையாக நிதானமாக இருக்கணும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. சிவபெருமானை ஓம் நமச்சிவாய அப்படின்னு 11 முறை சொல்லுங்க, நல்லதே நடக்கும். மிதுன ராசி என்பர்களே, செவ்வாய் பகவானால் சில விஷயங்கள்ல இருந்த இழுபறி நிலைமையெல்லாம் மாறி நல்லபடியாக உங்களுக்கு நடக்கும். தாய் தந்தையருடைய ஆரோக்கிய விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. எக்ஸ்ட்ரா கேர் எடுக்கிற மாதிரி இருக்கும். சகோதரர்களை நம்பி எந்த பொறுப்பையும் ஒப்படைச்சிடாதீங்க. இந்த மாதிரி பிஸ்னஸை பொறுத்தவரையிலே எக்ஸ்பான்ஷன்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கொஞ்சம் கரெக்டாக பிளான் பண்ணிக்கோங்க. ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங்கில் இருப்பவர்களுக்கு அனுகூலமான நாள். ஃபைனான்சியல் செக்டாரில் வேலை செய்பவர்கள், பேங்க், இன்சூரன்ஸ் துறையில் இருப்பவர்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு சில நெருக்கடிகள் வரும், செலவுகள் கூடும். மாணவர்கள் தன்னம்பிக்கை வளரக்கூடிய நாள். பெண்கள் நண்பர்கள் வழியிலே உங்களுக்கு நன்மை உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குருவாயூரப்பன் வழிபாடு. துளசியால் அர்ச்சனை செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7.
கடகராசி அன்பர்களே, சங்கடங்கள் குறையும் நாள். குரு பகவானால சில நல்ல விஷயங்கள் நடக்கும். வியாழ பகவானால வீட்டிலே மங்களகாரியங்கள் சுபகாரியங்கள் நடப்பதற்கு நல்ல சகுனங்கள்லாம் தென்படக்கூடிய வாய்ப்பு உள்ள நாள். உங்கள் ஜாதகம் சுஜ ஜாதகத்தில் தசாபுத்தி நல்லா இருந்துன்னா நான் சொல்கிறது 100% நடக்கும். வேலை தேடுவோருக்கு சிலருக்கு நல்ல செய்தி வந்து சேரும். Food catering business, hotel, restaurant, bar, resort, bakery நடத்துபவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு கால பைரவர் வழிபாடு. ஓம் பைரவாய நமக அப்படின்னு ஒரு 11 முறை சொல்லி பைரவரை கும்பிடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 1. சிம்மராசி என்பர்களே, முயற்சியால் முன்னேறும் நாள். அந்த முயற்சிக்கேற்ற பலன் கிடைக்கும். அஷ்டமத்து சனி திருக்கணித பஞ்சாங்கப்படி உங்களுக்கு. அதனால் எல்லா விஷயத்திலையும் பொறுமை நிதானமாக இருக்கணும். அகலக்கால் வைக்க வேண்டாம். தசாபுத்தி நல்லா இருந்தால் அகலக்கால் வைக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். பெண்கள் மற்றவங்களை குறை சொல்கிறத நிறுத்துங்க. குறையில்லாத மனிதர்கள் யாரும் கிடையாது. மாணவர்கள், குறிப்பாக மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு நன்மையான நாள். சினிமா சின்னத்திரை கலைஞர்கள், மியூசிக் குரூப் வைத்திருப்பவர்கள், பிளேபேக் சிங்கராக இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குபேரர் வழிபாடு. குபேரருக்கு பச்சை குங்குமத்தால் அர்ச்சனை செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 8. கன்னிராசி என்பர்களே, திடீர் கவலைகள் கூடும் நாள். ஏற்கனவே பல பிரச்சனை, அதோட இந்த பிரச்சனை வேறையா அப்படிங்கிற மாதிரி மனசு ஓடும். ஒரு நாள் எல்லாமே தீரும் அப்படின்னு பாசிட்டிவாக இருங்க. பூ, பழம், காய்கறி வியாபாரம் செய்பவர்கள், நடைபாதை வியாபாரம் செய்பவர்கள், டிஃபன் சென்டர் வைத்திருப்பவர்கள், தள்ளுவண்டியில் வியாபாரம் பண்ணுபவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். பிஸ்னஸில் ஜாபை பொறுத்தவரையில் நர்ஸாக இருப்பவர்கள், ஃபார்மசிஸ்டாக, லேப் டெக்னீஷியனாக, ஸ்கேனிங் சென்டரில் வேலை செய்பவர்கள், கேர்டேக்கராக இருப்பவர்கள், ஹோம் கேரில் வேலை செய்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். பெண்கள் உங்களுடைய சின்ன சின்ன ஆசைகளை பூர்த்தி செய்வீர்கள்.
உங்களுக்கு அதிர்ஷ்டமான வழிபாடு விநாயகர் கணபதி வழிபாடு. விநாயகப் பெருமானை ஐந்து கரத்தனை ஆணை முகத்தினைங்கிற ஸ்லோகம், அந்த துதிப்பாடலை சொல்லி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5. துலாம் ராசி என்பர்களே, பொறுப்புகள் கூடும் நாள். வீட்லேயோ ஆஃபீஸ்லேயோ புது பொறுப்புகள் வந்து சேரும். தவிர்க்க முடியாததாக இருக்கும். செலவுகள் கொஞ்சம் கூடும். உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி கடன் விஷயத்தில், கடனுக்காக கடன் வாங்குறது, வட்டிக்காக கடன் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப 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 கவனமாக இருக்க வேண்டிய நாள். மாணவர்கள் நினைத்ததை சாதிப்பீர்கள். ஷாப்பிங் மாலில் ஷோரூம் வைத்திருப்பவர்கள், இதே மாதிரி கார் ஆட்டோமொபைல் ஷோரூம் வைத்திருப்பவர்கள், மொபைல் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் ஷோரூம் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. முருகப்பெருமானை நீங்கள் ஓம் சரவணபவ அப்படின்னு ஒரு 16 முறை சொல்லி வழிபடுங்க. கஷ்டங்கள் குறையும், தீரும். அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. விருச்சிக ராசி என்பர்களே, கோபத்தை குறைத்து கொள்ள வேண்டிய நாள். குறிப்பாக பப்ளிக் பிளேஸில் கொஞ்சம் கவனமாக பிஹேவ் பண்ணுங்க. நீங்கள் உங்களுடைய கோபம் வந்து நியாயமாக இருந்தால் கூட பார்க்குறவங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. இன்றைக்கி அப்படி தான் இருக்குது சுச்சுவேஷன். தந்தையினுடைய ஆரோக்கியத்திலே கவனம் தேவை. Hospital, clinic, pharmacy, medical stores, laboratory, scanning centre வைத்திருப்பவர்களுக்கு அனுகூலமான நாள். பெண்கள் காதல் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி செகண்ட் ஆர் தேர்ட் மேரேஜ் சம்பந்தமான விஷயங்களிலே சில முன்னேற்றங்கள் ஏற்படும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறி குய்ப்பதும் அப்படிங்கிற தேவாரம் திருமுறையை பாடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. தனுசு ராசி அன்பர்களே, உயர்வான நாள். எல்லா விஷயத்திலையும் ஒரு நல்ல ஒரு பீக் இருக்கும். வண்டி வாகனங்களில் போகும்பொழுது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஓவர் ஸ்பீடு வேண்டாம்.
விவசாயிகளுக்கு ஏற்றத்தை தரக்கூடிய நாள். பெண்கள் மனசுல இருந்த சில குழப்பங்கள் நீங்கும். திருமணம், விவாகம், கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல செய்திகள் வந்து சேரும். பிரயாணங்கள், வெளிநாட்டு பிரயாணம் நல்லபடியாக நடக்கும். கலைஞர்களுக்கு நல்ல மரியாதை கிடைக்கும். ஆன்லைன் பிஸ்னஸ் செய்கிறவங்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய நாள். என நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி நாராயணர் வழிபாடு. லக்ஷ்மி நாராயணருக்கு துளசி மாலை சாத்தி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. மகர ராசி என்பர்களே, பொறுப்புகள் கூடும் நாள். ஏதோ ஒரு வகையில் ஒரு பொறுப்பு உங்களுக்கு வந்து சேரும். மாணவர்கள் படிப்பிலே அக்கறை வேண்டும். கான்சன்ட்ரேஷன் ரொம்ப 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 முக்கியம். ஜாபை பொறுத்தவரையில் ஹெச்ஆர் அட்மின் சம்மந்தப்பட்ட வேலையில் இருப்பவர்கள், ப்ராக்யூமெண்ட் சம்மந்தப்பட்ட வேலையில், லாஜிஸ்டிக்ஸ் சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். ஆலய அர்ச்சகர்கள், புரோகிதர்கள், ஜோதிடர்களுக்கெல்லாம் அற்புதமான நாள். உறவுகளால் சில நல்ல செய்திகள் வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு நடராஜ பெருமான் வழிபாடு. நடராஜ பெருமானை நீங்கள் வில்வத்தால் அர்ச்சனை செய்வது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. கும்பராசி என்பர்களே, உழைப்பால் உயரும் நாள். உங்கள் உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கும். ஏதோ ஒரு ரூபத்தில் அது வந்து சேரும். வரவேண்டிய பணபாக்கிகளில் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். ஆனால் கடன் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. பெண்கள் உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கவனம் தேவை. காதலர்களுக்கிடையே சில பிரச்சனைகள் வந்து போகும். விட்டு கொடுத்து போகிறது நல்லது. திருமணம், விவாகம், கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சிலருக்கு இழுபறி நிலைமை ஏற்படும். நல்லதுக்கேன்னு எடுத்துக்கோங்க. மாணவர்கள் நன்மையான நாள். படிச்சுட்டு வேலை தேடும் சில மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டோ, மரீன் இன்ஜினியரிங்கோ, இல்லைன்னா சிவில் இன்ஜினியரிங் இந்த மாதிரி கோர்ஸ் படித்துட்டு வேலை தேடுபவருக்கு சிலருக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். கிடைக்கிற வேலையை அக்செப்ட் பண்ணிட்டு போகிறது தான் புத்திசாலித்தனம். பிஸ்னஸை பொறுத்தவரையிலே super market, departmental store, grocery store, mini mart வைத்திருப்பவர்களுக்கு, hardware, electronics business பண்ணவர்களுக்கெல்லாம் லாபம் உண்டு. இனி நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சுதர்சனர் சக்கரத்தாழ்வார் வழிபாடு. ஓம் சுதர்சனாய நமக அப்படின்னு ஒரு 11 முறை சொல்லி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 1.
மீனராசி என்பர்களே, செலவுகள் கூடும் நாள். திடீர்னு ஏதாவது ஒரு விரய செலவு வந்து சேரும். சுப விரயமாக மாற்றிக்கங்க. தேவையில்லாத பொருளை வாங்காதீங்க. இன்றைக்கி நிறைய பேரோட லைஃபே பார்த்தீங்கன்னா இஎம்ஐயில் தான் ஓடிட்டுருக்கு. எத்தனை இஎம்ஐ தான் கட்ட முடியும்? அதனால் அது எப்போவுமே கவனமாக இருக்கணும். மாணவர்கள், குறிப்பாக வெளிநாட்டில் படிக்கும் மாணவர்களுக்கு அனுகூலமான நாள். வெளிநாட்டில் போய் நான் படிக்கணும் அப்படின்னு முயற்சி செய்யும் மாணவர்களுக்கும் அனுகூலமான நாள். அது சம்மந்தமான டாக்குமெண்ட்ஸோ விஷயங்களுக்கோ இல்லைன்னா வீசாவுக்கோ பாஸ்போர்ட்டுக்கோ அட்மிஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் அனுகூலமாக இருக்கும். அதே மாதிரி வேலையில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கான்சன்ட்ரேஷனோட இருங்க. கலீக்ஸோட கவனம், இந்த கொசிப் பேசுகிறது, கிண்டல் அடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஆஃபீஸில் அவாய்ட் பண்ணுங்கள். இதனால் தேவையில்லாத பிரச்சனைகளை மாட்டிப்பீங்க. கால் சென்டர் பிபிஓயில் வேலை செய்பவர்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாலட்சுமி தாயார் வழிபாடு. மகாலட்சுமி தாயாரை நீங்கள் ஓம் மகாலட்சுமிஞ்ச வித்மகே விஷ்ணு பத்னி ச தீமகி தன்னோ லக்ஷ்மி பிரஜோதயான்னு சொல்லி வழிபடுங்க. நன்மைகள் கூடும். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2.